ஏதோ கேள்வி கேட்டீங்களே.
நன்றி ஐயா. இப்போ அஜித் ஐயா கூட வந்து விஜயை பத்தி இந்த கரூர்ல இருந்த செய்தியை பத்தி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆமா.
அது மக்கள் என்ன நினைப்பாங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இல்ல ஜாதக பிரகாரம் என்ன சொல்லுவாரு?
இப்ப அஜித்குமார் அவர்களுடைய பேட்டியை பார்த்தீங்கன்னா, அஜித்குமார் வந்து எப்பொழுதுமே ஒரு தனித்துவமான ஒரு நடிகர். அவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, ஒரு பண்பட்ட மனிதர். அவருடைய அந்த பேச்சினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா, அதுல ஒரு முதிர்ச்சி, யாரையும் காயப்படுத்தாத ஒரு நிலை, ஒரு ஒழுக்கம். ஒரு கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ண போறாரு, ஒரு சாமி கும்பிட போறாரு, அங்க தலை தலை தலைன்னு கை காமிக்கிறாங்க. அதை பார்த்ததும் அவர் என்ன, இது கோயில், அமைதி அமைதி அப்படின்னு ரசிகர்களை கட்டுப்படுத்துறார். ஒரு தலைவன், ஒரு மனிதன், ஒரு பண்பட்ட மனிதன், ஒழுக்கம் உடையவன், இந்த மாதிரிதான் இருக்கணும். அப்ப அஜித்திடம் ஒழுக்கம் நிறைந்த ஒரு மனிதராக நம்ம பார்க்கலாம். அந்த அஜித்குமார் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு சம்பவத்திற்கு ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல, அதாவது விஜய் மட்டும் பொறுப்பல்ல, அதை சார்ந்த அனைவர்களும் பொறுப்பு என்பது முழுக்க முழுக்க ஒற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு அப்ரூவல் பண்றவங்க, அந்த இடத்தை நிர்ணயம் பண்றவங்க, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் உள்ள காவல் நிலையம், அதை சம்பந்தப்பட்ட காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு ரிப்போர்ட் கொடுத்து தான் ஒரு பெரிய நடிகர் ரோட் ஷோ பண்ண வராரு, ஒரு நிகழ்ச்சி நடத்த வராரு அப்படிங்கிறத அவங்க நிர்ணயம் பண்ணி தான் அனுப்புறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை சார்ந்த அனைவருமே பொறுப்பு தான். இப்போ அந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய் தான் கூட்டத்தை கூட்டி எல்லாத்தையும் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம விஜயை மட்டுமே சாட முடியாது. ஆனால் அதே சமயத்தில் ரசிகர்களை பண்படுத்த வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறார் விஜய். ரசிகர்கள் இப்படித்தான் இருக்கணும். அதாவது ஒரு எவ்வளவோ மீட்டிங் போடுறாரு, ரசிகர்களுக்காக ஒரு மீட்டிங் அவர் அரேஞ்ச் பண்ணி அவர் இடத்துல போய் போடலாமே. இப்போ அந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு, அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் நம்ம எத்தனை பேர் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அவருடைய வட்ட செயலாளர் இப்படி இருப்பாங்க இல்லையா, பதவியில் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் அழைச்சி இந்தந்த இடத்துல இப்படி இப்படி பண்ண போறோம், அப்ப நீங்க இந்தந்த பாதுகாப்பு செய்யணும், ரசிகர்களாகிய நீங்க வரக்கூடிய மக்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அந்த இடத்துல இருக்குதா அப்படின்னு இவர் தனிப்பட்ட முறையில சர்வே பண்ணணும், பண்ணி தான் ஒரு இதை பண்ணணும்.
மாநிலத்துக்கும் யார்கிட்ட பேசணுமோ
அப்போ அவருக்கு வந்து வெறுமனையே பேசக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் பொறுப்பல்ல, மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம், அந்த கட்சியை வளர்த்தெடுக்கக்கூடிய முறை முக்கியம், அந்த கட்சி வந்து என்ன கொள்கைக்காக போராட போகிறது, மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பற்றியான விளக்கங்களை மக்களுக்கு இவர் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும்.
அது முக்கியம். தெளிவா சொல்லணும்.
சும்மா வீரமான வசனங்களையும் சினிமா வசனங்களையும் பொது மேடைகள்ல பேசி கைதட்டி வாங்கிட்டு போறதோட அந்த அரசியல் கட்சி முற்று பெறாது. ஏன்னா அது வந்து ஒரு காட்சி பீடமான ஒரு மேடை கிடையாது. அடுத்து நடைமுறையில இவர் நிக்கணும். ஏன்னா இதுவரைக்கும் நடிகர், இனிமேல் ஒரு தலைவர். அப்ப அந்த தலைவர் என்கிற அந்தஸ்தை பெறக்கூடிய வேண்டும் என்றா அவர் எல்லாத்தையும் செய்யணும். இப்ப நம்ம இந்த கரூர் மக்கள் காலில் விழுந்து வணங்கினார்.
ஆமா.
அந்த வணங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறேன். இவர் காலில் விழுந்து வணங்கினால் இவர் பிரச்சனை தீரும், அவர் ஜாதகப்படி இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். அதன்படி நடந்திருக்குது. இப்பவும் சொல்றேன், இவர் கூட்டணி அமைத்து இப்போ ஐயா மறைந்த நடிகர் ஐயா கேப்டன் இருக்காரு விஜயகாந்த், அருமையான மனிதர், ஒரு நல்ல தலைவர்.
ஆமா.
கட்சின்னா அப்படி, அதாவது ஒரு பண்பட்ட கட்சிகளை எப்படி வளர்த்தெடுக்கணும், எப்படி தன் கண்ட்ரோல்ல வைக்கணும், ஏய் அப்படின்னா அப்படி ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருந்தது அவர் தான். அவர் வந்து அண்ணா திமுகவோடு அம்மா மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களோடு இவர் ஒருங்கிணைந்து போயிருந்தால் இன்று அண்ணா திமுக கட்சி விஜயகாந்த் கைவசம் தான் இருந்திருக்கும். அவர் வந்து ஒரு சில கோபத்தாலும் ஒரு சில விஷயத்தாலும் அந்த கட்சியை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு இன்னைக்கு வந்து அந்த கட்சி இன்னைக்கு கரைஞ்சே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
கருத்துக்கள், நிலைமை
அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது. அதே போலதான் விஜய் அவர்களுக்கு அந்த நிலை வந்துடக்கூடாது. கட்சி ஆரம்ப நிலையில் இருக்குது, அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, சமூக அந்தஸ்து இருக்குது. அதே போல இந்த தமிழ்நாட்டினுடைய சர்வே எடுக்கணும், எந்தெந்த மாநிலத்துக்கு என்னென்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை, அது வந்து உளப்பூர்வமாக உண்மையாக மக்களுக்கு போய் சேரக்கூடிய விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்யணும். அப்ப அதெல்லாம் பத்தி மக்கள்கிட்ட பேசும்போது அந்த விஷயங்களை பற்றி இவர் போகும்பொழுது இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும், உண்மையான அங்கீகாரம் கிடைக்கும். இது எல்லாம் அரசியல் தலைவனாக இருப்பது எல்லா விஷயத்தையும் அரசு ஆராய வேண்டியது விஜயனுடைய பொறுப்பு. இது அவர் செய்வாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இப்ப அஜித்தை பத்தி பேசணும். அஜித் என்று சொன்ன கருத்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப அருமையான கருத்து. அதுல வந்து நம்ம யோசிக்க வேண்டியது, எல்லாரும் யோசிக்கணும், நமக்கும் அதுல பொறுப்பு இருக்கு.
எல்லாரும் காரணமா இருக்கணும். கண்டிப்பா.
ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு நடிகர்களுக்காக இப்படி குழந்தையை தூக்கிட்டு போலாமா, இப்படி பெண்கள்லாம் சேர்ந்து இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்துல போய் மணிக்கணக்கா காத்து நிக்கலாமா?
நிக்கலாமா?
ஒரு தனி மனித சிந்தனை வேணுங்க, ஒரு தனி மனித சிந்தனை வேணும். எவ்வளவோ இடங்கள் இப்போ குலசேகரப்பட்டினம் மாதிரி, திருச்செந்தூர் மாதிரி எவ்வளவோ கோயில்கள்ல விசேஷம் நடக்குது. அங்க யாராவது இப்படி ஏறி விழுந்து செத்துருக்காங்களா? இல்ல இல்லையா?
இல்லை இல்லை.
அப்ப அங்க மட்டும் எப்படி பாதுகாப்பு இருக்குது? அங்க மட்டும் எப்படி சுய ஒழுக்கம் இருக்குது? அங்க மட்டும் எப்படி பாதுகாப்போட மக்கள் இருக்கிறாங்க? அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கோயில் விழாக்களில் மக்கள் பாதுகாப்பாக இருக்க முடிகிறது, ஒரு நடிகருடைய ரோட் ஷோல பாதுகாப்பாக இருக்க முடியவில்லைன்னா அப்ப எல்லாரும் பொறுப்பு தானே. மக்களும் பொறுப்பு, அரசு பொறுப்பு, காவல்துறை பொறுப்பு, தனி மனித ஒவ்வொருத்தரும் பொறுப்பு. அஜித் சொன்ன கருத்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படலாம். அதே போல அஜித் அவர்களுடைய ஜாதகத்தை பத்தியும் நம்மளுடைய ஜோதிட தரிசனம் சேனல்ல நம்ம வெளியிட்டிருக்கிறோம்.
போட்டிருக்கீங்க.
அரசியலுக்கு உகந்த ஜாதகம், அரசியல் அமைப்பு ஜாதகம் வந்து அஜித்தோட ஜாதகம். அவரும் அரசியலுக்கு வருவார். அரசியல்ல ஒரு உயர்ந்த கௌரவமான பதவியை அடைவார். ஒண்ணு நேரடியா போட்டியிடுவார், இல்லது அரசே அவரை கூப்பிட்டு ஒரு இந்திய தூதராகவோ ஒரு இந்திய நாட்டின் சார்பாக ஒரு நல்ல குடிமகனாகவோ அஜித் அவர்களை தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக அவரையும் அரசியலில் அமர்த்தி அழகு பார்ப்பார்கள். இது நடக்கும்.